அப்படி ஒரு கதா சந்தர்ப்பத்தை சொல்லி கதை சொல்லணுங்கிறது எனக்கு உத்தேசம் இல்லை. கதா இமாஹா தே கதிதாக மஹீயசாம், பெரிய பெரிய மகான்களோட சரித்திரங்கள் கதைகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். விதாய லோகேஷு யசப்பரேயுஷாம், இந்த லோகத்தில் அவளோட நல்ல பேரை விட்டுட்டு போயிருக்கா அவள்லாம். இதில் எதுக்கு இந்த கதை சொல்றேன்? விஜான வைராக்கிய விவக்ஷயா, உன்னை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இல்லை. இப்போ நமக்கு சினிமாங்கிறது மனுஷ மனசை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காலம். எல்லாத்தையும் விட மீடியா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம், லைஃபையே மாற்றி மறிச்சு போட்டுருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பிரவச்சனமோ சத் சங்கமோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலைக்கு ஆகிறதில்லை. இல்லை நீங்கள்லாம் வந்துட்டு இருக்கேள், ஃபுல்லாக இருக்குது நாரதகான சபா, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, மெஜாரிட்டி எல்லாம் வந்து ஒரு ஒரு ஏஜுக்கு மேலே இருக்கிறவா நிறைய காலமாக கேட்டு கேட்டு ஊறினவா தான். நிறைய நிறைய காலமாக கேட்டு ஊறினவா தான். அவளுக்கு அது அத்தியாத்மமாக பிரயோஜனப்படுறது சந்தேகமே இல்லை. ஆனால் அதுக்கு மேலேயும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை இந்த மீடியா பண்ணின்னு இருக்கு. அந்த இப்போ சத்சங்கம் கூட நிறைய பேர் பார்த்தா அந்த வழியா சிரவணம் பண்றது நிறைய நடந்துட்டு இருக்கு. எப்பவுமே ரொம்ப சீரியஸான விஷயம் எல்லா ஜனங்களுக்கும் போய் சேர்றதுங்கிறது நடக்காது. சுவாமி விவேகானந்தர் இடத்துல சொன்னார், true spirituality is only for the few, the rest will have some drill time religion, some standing up and sitting down அப்படின்னு. ஏன்னா அது அப்படித்தான் இருக்கும். பெரியவாள்லாம் அதை ஒத்துண்டே தான் சரி அதுவும் இருக்கட்டுமே அப்படின்னு வச்சுண்டா. எங்கேயோ கோவிலில் ஸ்ரீகோவிலுக்கு வர முடியாட்டாலும் வெளிப்பிராகாரத்திலேயாவது இரு, ரோட்டுக்கு இறங்கி விட்டா எங்கே வேணா போகலாம். அதனால வெளிப்பிராகாரத்திலேயாவது இரு, ஏதோ ஒரு அனுஷ்டானம் ஏதாவது அது இருந்துட்டு போட்டோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு at least it will protect you from going out. அந்த லெவலுக்கு நிறுத்திண்டு காரியத்தை பண்ணிட்டு இருந்தா. அப்போ கதை கேட்கணுமா? சரி பகவத் கதையை கேளேன், அது ஒரு பக்தி. அப்படி யாரோடாவது கதையை கேட்காம இப்போ இந்த ஃபிலிம் எல்லாம் வந்துதானா அவளுக்கு உங்களுக்கு வைராக்கியம் வரணும்னோ ஒரு ஹையர் ஐடியல் உங்கள் மனசில் வரணும்னோ பெரும்பாலும் கிடையாது. எப்படியாவது அது உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியாவது அது அந்த ஃபிலிம் ஓடணும், அவ்வளோதான்.
அது நமக்குள்ள காமத்தை உண்டு பண்றதா, கோபத்தை உண்டு பண்றதா, வயலன்ஸ் உண்டு பண்றதா, நெகட்டிவ் மெசேஜை கொடுக்கறதா. இன்ஃபேக்ட் மோஸ்ட்லி நெகட்டிவ் மெசேஜை கொடுத்து தான் செலவு பண்ண முடியும். So it's very dangerous. ஏன்னா பாவமண்டலம்னு நமக்குள்ள ஒன்று இருக்கு, நம்ம அங்கே தான் இருக்கோம், நம்ம பாவத்தில் தான் நம்ம இருக்கோம். ரொம்ப கொஞ்சம்தான் பாடியில் இருக்கோம். ஃபிசிக்கல் பாடி சாப்பாடு, தூக்கம், ஆகார, நித்ரா, பய, மைத்துனம், சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட், இதோட முடிஞ்சு போயிடும். இதுக்கு மேலே எல்லாம் நம்ம பாவமண்டலத்தில் தான் இருக்கும். அப்போ அந்த பாவமண்டலத்தை காப்பாற்றிக்க தெரியலையானால் நிம்மதியாக சந்தோஷமா இருக்க முடியாது. இதுதான் சீக்ரெட். இந்த பாவமண்டலத்தை நமக்கு காப்பாற்றிக்க தெரியலையானால் பாவனா மாத்திர சந்துஷ்டாயை நமஹா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர் லலிதா சஹஸ்ரநாமம். இந்த பாவனா மண்டலம் சந்தோஷத்தோட இடம். அந்த பாவனையில வந்து தியாகம், வைராக்கியம், சத்தியம், இந்த ஹையர் குவாலிட்டிஸ், கேரக்டர் பில்டிங் எல்லாமே பாவனா மண்டலத்துல தான் இருக்கு. பியூரிட்டி எல்லாமே பாவனா மண்டலத்துல தான் இருக்கு. இந்த மீடியா எல்லாம் என்டர்டெயின்மெண்ட்லாம் என்ன பண்ண டைரக்டா தாக்குறது அங்கதான். இன்னும் அத்தியாத்மமும் அந்த ஃபீல்டுக்குள்ள பூந்து நடந்தா தான் உண்டுங்கிற மாதிரி. இப்போ புக்கெல்லாம் யாரும் வாசிக்கிறது இல்லை, எல்லாம் போடுறாளே தவிர. நம்ம கூட இப்போ Bhagavad Gita 3 வால்யூம் ரொம்ப அழகான வேலை பண்ணியிருக்கா பக்தாள்லாம், அப்படி பண்ணி அது பண்ணியிருக்கோம். சில பேர்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சொல்றா ஃபர்ஸ்ட் சாப்டர் பாதி ஆயிடுத்துன்னு. நிறைய பேர் வாசிக்கல, வாங்கியிருக்கேன். என்ன வாசிக்கிறதுக்கு வாசிக்க விட மாட்டேங்கிறது அது. அப்போ அப்படி ஒரு ஆகர்ஷண வலயத்துக்குள்ள மாட்டின்னு இருக்கிறத, அந்த ஆகர்ஷணம் அது ஏன், காரணம் என்ன? சிம்பிள் என்னன்னா, நம்ம மைண்டு வந்து it is addicted to stories. Constant stories உள்ள மனசு சொல்லிகிட்டே இருக்கு, நம்மளை பற்றி, இவாளை பற்றி, அவளை பற்றி, இல்லையா? இதுதான் மனசு. மனசு என்ன பண்ணும்? அவளை பற்றி பேசுறது, இவாளை பற்றி பேசுறது, இல்லாட்டா நம்மளை பற்றியே பேசின்னு இருக்கிறது. எல்லா கதையும் அவளை பற்றி இவாளை பற்றியெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கதைக்குள்ளே நீங்கள் சூக்ஷ்மமாக பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் ஹீரோ. இதுதான் ரமண பகவான் சொன்னார், எல்லா சித்த விற்த்திகளுக்கு பின்னாலே நான்கிற விற்பி தான் முக்கியமான விற்பி அப்படின்னு. அது ஒரு வைரஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த விற்பி தான் இருக்கும். இப்படி இந்த கதைகள் எல்லாம் வியாபிச்சு கிடக்கிறது. இந்த கதைக்குள்ளதான் நம்ம மாட்டின்னு இருக்கோம். நம்ம மனசு ஒரு பெரிய கதாகாலக்ஷேபக்காரன்.
அதனால அந்த அந்த மார்க்கத்தை வச்சுண்டே பகவான் வேதவியாசர் சொன்னார், ஒரு பெரிய விபூதியை நான் சிருஷ்டி பண்ணியிருக்கேன். விபூதினாக்கா ஈஸ்வர பிராப்திக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு வழி, அதுதான் விபூதி. ஒரு விபூதியை நான் உனக்கு சிருஷ்டி பண்ணியிருக்கேன். எல்லாமே விபூதி தான். அது ஒரு பெரிய, அதை விபூதி யோகம்னு Bhagavad Gita யில 10வது அத்தியாயத்துக்கே பேரு. இப்போ பகவான் வந்து ஆத்மாவா உள்ள இருக்கான், உனக்கு அங்க போகல மனசு, உனக்கு எங்க போறதோ அங்க வந்து பகவான் உட்காந்தா ஈஸியா இருக்கும் இல்லையா? தின்னறது ரொம்ப பிடிக்கிறது. நிவேத்தியம் ஒரு விபூதி ஆயிடுத்தானா ரொம்ப சித்தசுத்தி வந்துடும். அப்ப இது ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு வழி. அப்ப இந்த விபூதி, ஈஸ்வரனோட விபூதி கதாரூபத்துல பண்ணியிருக்கேங்கிறார் வியாசர். நாரதர் பக்தி சூத்திரத்துல சொன்னார். இந்த சூத்திரத்தை நாரதர் கொடுத்தார், வியாசர் பிராக்டிக்கல் பண்ணினார். ஒரு சயின்ஸ்ல எல்லாம் ஒரு தியரம், இப்போ E = mc² கொடுத்தா மாதிரி ஒரு சூத்திரம் கொடுத்துட்டார். அதை விஸ்தரிச்சு அதை பிராக்டிக்கல் பண்ணினார் வேதவியாசர். அதுல சூத்திரத்துல, பக்தி சூத்திரத்துல நாரதர் பகவான் நாரதர் சொன்னார், பக்தி ஒரு விதத்துல இருக்கிற பக்தி என்னன்னா கதாதிஷு அனுராகா. கதைகள் கேட்கறதுல உனக்கு ஒரு அனுராகம் இருக்கு. அது வந்து பகவத் கதையா இருக்கட்டும், உன்னை பத்தி இவாளை பத்தி யாரை பத்தியும் வேண்டாம். எந்த கதை சிரவணம் பண்ணினா உனக்குள்ள ஆத்ம ஞானத்தை பத்தி இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்குமோ, எந்த கதையை சிரவணம் பண்ணினா உனக்குள்ள அதுக்கு அனுகூலமா இருக்கிற அஹிம்சா, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம், சௌச்சம், சந்தோஷம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம், இந்த லட்சணங்கள் எல்லாம் திருப்பி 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 காதுல விழுந்துட்டே இருக்கணும். நெகட்டிவா இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் விழாம இருக்கணும். இதுக்கு கதையை ஒரு உபாயமா வச்சுட்டு கதாரூபத்துக்குள்ளால இந்த விஷயங்கள் வந்துட்டே இருக்கணும். அதை தான் விபூதி அப்படின்னு. இப்படி பண்ண முடிஞ்சால் ரொம்ப நல்ல விஷயம் அது. பெரியவாள்லாம் ஒரு பாகவத சப்தாக யஜ்ஞத்திலேருந்து ஒரு Vedanta ஸ்ரவண சுவாத்தியாயத்திலேருந்து ஆரம்பிச்சு தெருக்கூத்து வரை இதெல்லாம் கொண்டு வந்திருந்தா. தெருக்கூத்து இப்போ ஒன்றும் நடக்க மாட்டேங்கிற, திருவண்ணாமலைலாம் போகிற இடத்துல நடக்கும். இந்த தெருக்கூத்து பார்த்தா திருப்பி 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 4 வேதம், 18 புராணம், 6 அங்கங்கள், 64 கலைகள், இப்படி திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருப்பா. இவா ஸ்கூலுக்கு போகாதவா படிக்காதவாளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும்.
ஒன்றும் வேஷம் பூஷம் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி வந்துட்டே இருக்கும், அலௌகிகமான விஷயங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். இப்படி அந்த மெசேஜை சமூகத்தில் எல்லாருக்கும் போய் சேரற மாதிரி ஒரு பாவத்தில் கொண்டு வரா மாதிரி உள்ள பண்ணிவிடுறோம். இதுதான் பகவான் வேதவியாசர் Bhagavatham த்தில் பண்ணினார். அதுலேயே ஒரு ஹையர் நம்ம ரெடி ஆகி இப்போ வந்து நாம் உபதேச சிரவணத்துக்கு ரெடி ஆயிட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்ல 11வது ஸ்கந்தத்துல நவயோகி உபாக்கியானத்துல அங்கேயும் ஒரு கதை. ஜனகர் ஒரு யாகம் பண்றார். அந்த யாகசாலையில இந்த 9 யோகிகள் பிரகாசிக்கிறார். அப்புறம் இவர் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்கிறார். அவளெல்லாம் தத்துவோபதேசம் பண்ணினார். இதைத்தான் நாம சில வருஷங்களா நாம பார்த்தோம். இப்போ அது முடிஞ்சு போச்சு. இப்போ இது ஆச்சரியம் என்னன்னா, இந்த உபதேசம் யாருக்கு அப்படின்னா வசுதேவருக்கு நாரதர் பண்றார். வசுதேவர் யாரு? பகவான் கிருஷ்ணனுக்கு அப்பாவா தகப்பனாரா இருந்தவர். அப்ப இது என்ன காட்டுறது? பகவானே புள்ளையா பிறந்தும் கூட அவர் பரம வினயத்தோட பக்தியோட பகவான் நாரதர்கிட்ட எனக்கு உபதேசம் பண்ணுங்கோ, எனக்கு பாகவத தர்மம் சொல்லித்தாங்கோ, மனசுல இருக்கிற பயம் நீங்கிறதுக்கு இருக்கிற வழி பண்ணுங்கோன்னு கேட்கிறார். கிருஷ்ணன் பிறந்துட்டானே அதனாலே அவர் அடைஞ்சுட மாட்டாரா அப்படின்னாக்கா அவர் சொல்றார், கிருஷ்ணன்கிட்டயும் எனக்கு பற்றுதல்னால அவனை பகவான்னு தெரியல, நீங்க எனக்கு உபதேசம் பண்ணுங்கோன்னு கேட்கிறார். சத்சங்கத்தை விரும்பி கேட்கிறார் வசுதேவர். இதுதான் அப்போ அது ரொம்ப முக்கியம். அப்போ வசுதேவருக்கே அது வேணுமானால் அது எதுக்கு அந்த கதை அப்படி சொல்லியிருக்கு? அதோட முக்கிய பிராமுக்கியத்தை, சத்சங்கத்தோட மகிமையை காட்டுறதுக்காக. எல்லாருக்கும் வேணும். அது இல்லாம நம்மளால கரையேறவே முடியாது. மகாபுருஷ சம்பர்க்கம் வேணும், பகவத் கதாசிரவணம் வேணும். இது ஒரு பெரிய யோகம். இது ராமகிருஷ்ணர் எல்லாத்தையும் அடைஞ்சதுக்கு அப்புறம் தட்சிணேஸ்வரத்துல அந்த காளி கோவில்ல அம்பாள் கிட்ட சொல்றாரு, எனக்கு காதெல்லாம் இரும்ப உருக்கி விடுற மாதிரி இருக்கு லௌகிக பேச்சு கேட்டு கேட்டு, யாராவது வரமாட்டாளா பகவத் விஷயங்கள் சொல்றதுக்கு, பகவத் கதை. அவர் சொல்றது மட்டும் இல்லை, யாராவது பேசுறானா அங்க போய் உட்காருவார் சத்சங்க சிரவணத்துக்காக. ஆத்மாராமசமுனயா நிர்கிரந்தாக அபி உருக்கிரமே குருவந்தி அஹைதுகீம் பக்திம் இத்தம் பூதகுணோ ஹரிஹி. அந்த பகவத் குணத்தோட மகிமை அது. ஆத்மாராமர்களா இருக்கிற மகாபுருஷர்கள் கூட யாராவது சொல்லி கேட்கணும், பகவத் கதாசிரவணம் பண்ணணுங்கிற ஆசையோட இருக்காங்க.
இப்படி அது ஒரு சித்த சுத்திக்கு ஒரு வழி, மனசை யோக நிலையில நிறுத்துறதுக்கு ஒரு வழி, நைர்மல்யத்துக்கு ஒரு வழி. இந்த சாஸ்திரங்களையெல்லாம் நம்ம இப்படி சொல்ல சொல்ல நம்ம அதை திருப்பி திருப்பி நினைச்சு பார்ப்போம், மனனம் பண்ணி பார்ப்போம், உள்ள சுத்தி வரும், புது புது இன்சைட்ஸ் நமக்கு வந்துட்டே இருக்கும்.